எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக மிஷன் படத்துக்கு அப்படி ஒரு வரவேற்பு எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. படம் வந்து 2.5 மணி நேரம் போகிறதே தெரில சார், அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்குது. ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், சென்டிமெண்ட் காட்சிகளாக இருக்கட்டும். ஏன்னா நான் நிறைய சென்னையில் வந்து தியேட்டர் ரவுண்ட்ஸ் போனோம். அங்கேயுமே வந்து லேடிஸ் எல்லாம் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி இந்த படத்தை சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த படம் வெற்றி அடையுதுன்னா அது வந்து முழுக்க முழுக்க மக்களாகிய நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பில் இந்த வாரம் இன்னும் நிறைய ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, நிறைய தியேட்டர்ஸ் வந்து கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ பொங்கல் திருநாளில் நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இந்த பொங்கல் மிஷன் பொங்கல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் விஜய் சார் அருமையாக அந்த இவ்வளோ ஒரு நல்ல திரைக்கதையோட ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. I think அவரோட டீமும் அவருக்கு தான் அது சாரும். அண்டு முக்கியமாக எங்களோட producer Rajasekar sir and Lyca production இன்றைக்கி இவ்வளோ பெரிய ரீச்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக இன்னும் போகிற இன்னும் வர வாரத்தில் இன்னும் நீங்கள் நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது சார், இங்கே ஷோஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு. நீங்கள் கொடுக்குற இந்த வரவேற்பு கண்டிப்பாக அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு நான் இப்போ சொல்லிக்கிறேன். So thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான் நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். ஸோ இந்த நீங்கள் இப்போ இந்த இதுக்கு கொடுக்குற வரவேற்பு நிச்சயமாக வரும் காலங்களில் இன்னும் நல்ல படங்களை செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். Thank you.
Project என்னென்ன இருக்கு?
அடுத்த ப்ராஜெக்ட் வந்து வணங்கான், பாலா சாரோட பண்ணுறேன், டைரக்டர் பாலா சாரோட. நிச்சயமாக அது வந்து என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அண்ட் உங்கள் எல்லாரையும் மகிழ்விக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். Thank you.
உங்களோட படமா தெரியுங்க, இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, இந்த க்ரௌடு வேறு மாதிரி பயங்கர பாசமாக இருக்காங்க. அண்டு நாங்கள் எங்கெங்கே இப்போ எதிர்பார்த்தோமோ அதை தாண்டி நிறைய இடத்துல கிளாப்ஸு, நிறைய இடத்துல உற்சாகமாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே பயங்கர உற்சாகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம படம் எடுத்தது அதுதானே, ஒரு 2.5 மணி நேரம் அவங்கள வந்து அவங்கள மறந்து இன்னொரு உலகத்துக்குள்ளே கொண்டு போய் வேறு ஒரு எமோஷனை கனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ரீச் ஆகிருக்கு. இன்றைக்கி அவங்க தான் வந்து இந்த படத்தை தோளில் தாங்கி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன தான் பப்ளிசிட்டி பண்ணாலும் பட்டு அவங்களோட வேர்டிக்ட்டு தான் கடைசியாக, அவங்களோட இதுதானே கடைசியாக நிற்கிது. ஸோ இன்றைக்கி அவங்க இந்த படம் சூப்பராக இருக்குது சார், பிரமாதமாக இருக்குன்னு சொல்லும் போது அதை விட சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
விஜய் சாரோட அடுத்து என்ன?
விஜய் சார்
தான் வந்து பாண்டிச்சேரிக்கு வரீங்க, மற்றபடி
பாண்டிச்சேரிக்கா ஷூட்டுக்கு வரமண்ணா?
இல்லை மக்களை பார்க்குறீங்களா?
மக்களை பார்க்காம யாரும் ஷூட்டுக்கு வரும்போது எல்லாரையும் பார்க்குறது தான். பட் நடுவில் இப்போ இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நாங்கள் வந்து கன்னியாகுமரி அந்த சைடு அந்த பெல்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு பாலா சார் படம். பாலா சார் படம் செஞ்சி அந்த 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 சைடு திருவண்ணாமலையெல்லாம் போய் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அங்கேருந்து இங்கே வர முடியல, ஏன்னா ஃபுல்லாகவே அங்கே டைட்டாக இருந்தது. இனி வரும் காலங்கள் அப்பப்போ வந்துட்டு இருக்குதான். பாண்டிச்சேரி நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே, நம்ம வந்துட்டு இருக்கிறது தான். மக்கள் எல்லாமே அவ்வளோ அன்பானவர்கள்.